முழு மஹாபாரதம் தமிழில் திரு கிசாரி மோகன் கங்குலி அவர்களால் 1883ஆம் ஆண்டு முதல் 1896ஆம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பது திரு அருட்செல்வ பேரரசன் அவர்கள். முழு மகாபாரதமும் தமிழில் தற்போது இணையத்தில் தயாரிக்கப்படுகிறது. இப்பொழுது தொடர்வது ராஜசூய ஆரம்ப பர்வ தொடர்ச்சி. தலைப்பு: ஜராசந்தனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஏற்பட்ட பகை. சபா பர்வம் பகுதி 19. இந்த பகுதியின் சுருக்கம். சந்த கௌசிகர் ஜராசந்தனின் வருநலம் உரைத்தல். அதே போல ஜராசந்தன் பெரும் பலத்துடன் வளர்தல். கம்சன் மரணத்தால் ஜராசந்தனுக்கு கிருஷ்ணனுடன் ஏற்பட்ட பகை. யாதவர்கள் ஜராசந்தனுடன் மோதுவது இல்லை என்று தீர்மானத்துடன் இருந்தது. இப்பொழுது சபா பர்வம் பகுதி 19 விரிவாக பார்ப்போம். கிருஷ்ணன் தொடர்ந்தான். இது நடந்த சில காலங்களுக்கு பிறகு மீண்டும் பெரும் துறவியான அந்த மேன்மை மிகு சந்த கௌசிகர் மகத நாட்டுக்கு வந்தார். அந்த முனிவரான சந்த கௌசிகரின் வருகையால் மிகவும் மகிழ்ந்த மன்னன் பிருகத்ரதன் தனது அமைச்சர்கள், புரோகிதர், மனைவியர், மகன் ஜராசந்தன் ஆகியோருடன் அவரை வரவேற்கச் சென்றான். ஓ பாரதா, அந்த முனிவருக்கு கால் மற்றும் முகம் கழுவ நீர் கொடுத்து ஆர்க்கியா கொடுத்து பிறகு அந்த மன்னன் பிருகத்ரதன் அவருக்கு தனது மகனான ஜராசந்தனுடன் சேர்ந்த நாட்டையே கொடுக்க முன்வந்தான். அந்த முனிவரான சந்த கௌசிகர் மன்னன் வழங்கிய அந்த வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு அந்த மகத நாட்டு ஆட்சியாளனிடம் இதய திருப்தியுடன், ஓ மன்னா, நான் அனைத்தையும் என் ஞான பார்வையால் அறிவேன். ஆனால் ஓ மன்னர்களுக்கு மன்னா, இதையும் கேள். உனது மன்னன், அதாவது ஜராசந்தன், எதிர்காலத்தில் மிகுந்த அழகுடனும் பலத்துடனும் அற்புதமான திறன்களுடனும் பராக்கிரமத்துடனும் இருப்பான். உனது மகனான ஜராசந்தன் சந்தேகமற வளமையில் வளர்ந்து பெரும் வீரம் கொண்டு அனைத்தையும் அடைவான். எப்படி வினதையின் மகனுடைய, அதாவது கருடனின் வேகத்தை மற்ற பறவைகளால் அடைய முடியாதோ, அப்படி உனது மகனுடைய சக்தியை இந்த உலகத்தில் எந்த ஏகாதிபதியாலும் அடைய முடியாது. ஜராசந்தன் மிகுந்த பராக்கிரமத்துடன் இருப்பான். அவன் வழியில் தடையாக எதிர்ப்படும் அனைத்தும் அழிவுக்குள்ளாகும். நீரோட்டத்தின் சக்தி எவ்வாறு மலைகளின் மார்பில் இருக்கும் பாறைகளை ஒன்றும் செய்ய முடிவதில்லையோ, அப்படி தேவர்கள் வீசும் ஆயுதங்களால் இவனுக்கு சிறு வலி கூட உண்டாகாது. மணிமுடி தரித்தவர்களின் தலைகளை விட ஜராசந்தன் அதிகம் பிரகாசிப்பான்.
சூரியன் எப்படி மற்ற ஒளிரும் பொருட்களின் பிரகாசத்தை மங்கச் செய்யுமோ அப்படி அனைத்து ஏகாதிபதிகளின் பிரகாசங்களையும் இவன் களவாடி விடுவான். பெரும் பலம் மிக்க படைகளும் எண்ணிலடங்கா ரதங்களும் விலங்குகளும் கொண்ட மன்னனால் கூட உனது மகனை அணுக முடியாது. அப்படி அணுகினால் அவர்கள் நெருப்பில் விழும் பூச்சிகள் என மடிந்து போவர். இந்த உனது மகனான ஜராசந்தன் அனைத்து மன்னர்களின் வலிமைகளை சமுத்திரம் எப்படி பல நதிகளின் வெள்ளத்தை உள்வாங்கிக் கொள்ளுமோ அப்படி உள்வாங்கிக் கொள்வான். அனைத்து உற்பத்திகளையும் தாங்கும் பெரும் உலகம் போல அனைத்து நல்லது மற்றும் தீயதையும் தாங்கி பெரும் பலம் கொண்டு நால்வகை மக்களையும் ஆழ்வான். உடல் கொண்ட அனைத்து உயிரும் வாயுவை நம்பி இருப்பது போல பூமியில் உள்ள அனைத்து மன்னர்களும் உனது மகனுக்கு, அதாவது ஜராசந்தனுக்கு கீழ்ப்படிந்து இருப்பார்கள். இந்த மகத இளவரசனான ஜராசந்தன் தனது ஊனக்கண்ணாலேயே ருத்திரன் என்றும் ஹரன் என்றும் அழைக்கப்படும் திரிபுரத்தை அழித்த தேவாதி தேவனை, அதாவது சிவனை காண்பான். ஓ எதிரிகளை அழிப்பவனே, இவை யாவும் சொன்ன அந்த முனிவரான சந்த கௌசிகர் தனது சொந்த அலுவல்களை நினைத்து கொண்டு மன்னன் பிருகத்ரதனுக்கு விடை கொடுத்தார். பிறகு அந்த மகதத்தனின் தலைவனான பிருகத்ரதன் தனது நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் தலைநகருக்குள் நுழைந்து ஜராசந்தனை அரியணையில் அமர்த்தினான். தனது மகன் ஜராசந்தனை அரியணையில் அமர்த்திய மன்னன் பிருகத்ரதன் பிறகு உலக இன்பங்களை வெறுத்து தனது மனைவியரை அழைத்துக் கொண்டு கானகத்திற்கு சென்று ஆன்மீக ஆசிரமவாசியாக ஆனான். ஓ மன்னனான யுதிஷ்டரே, தனது தந்தையும் தாயும் கானகத்திற்கு ஓய்ந்து சென்ற பிறகு பராக்கிரமிக்க ஜராசந்தன் எண்ணிலடங்கா மன்னர்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான் என்று கிருஷ்ணன் யுதிஷ்டிரனிடம் கூறினான். வைசம்பாயனர் தொடர்ந்தார். மன்னன் பிருகத்ரதன் சிறிது காலம் கானகத்தில் தங்கியிருந்து ஆன்மீக நோன்புகள் பயின்று தனது மனைவியருடன் சேர்ந்து விண்ணுலகம் ஏகினான். கௌசிகரால் சொல்லப்பட்டது போல மன்னர் ஜராசந்தன் எண்ணிலடங்கா வரங்களை பெற்று தனது தந்தையைப் போலவே நாட்டை ஆண்டு வந்தான். சில காலம் கழித்து மன்னன் கம்சன் வாசுதேவனால், அதாவது கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான். பிறகு கிருஷ்ணனுக்கும் ஜராசந்தனுக்கும் பகை வளர ஆரம்பித்தது. பிறகு ஓ பாரதா, மகதத்தின் பலம் வாய்ந்த மன்னன் தனது நகரான கிரிவ் ராஜ்யத்திலிருந்து ஒரு கதாயுதத்தை 99 முறை சுழற்றி மதுராவை நோக்கி எறிந்தான். அந்த நேரத்தில் அற்புத செயல்களை செய்யும் கிருஷ்ணன் மதுராவில் தங்கியிருந்தான். ஜராசந்தனால் வீசப்பட்ட அழகிய கதாயுதம் மதுராவுக்கு அருகில் கிரிவ்ராஜாவில் இருந்து 99 யோஜனைகள் தொலைவில் விழுந்து கிடந்தது.
சூழ்நிலையை நன்கு உணர்ந்த குடிமக்கள் கிருஷ்ணனிடம் சென்று கதாயுதம் விழுந்த செய்தியை சொன்னார்கள். கதாயுதம் விழுந்த இடம் மதுராவுக்கு அருகிலேயே இருந்தது. அந்த இடம் கதாவசானம் என்று அழைக்கப்படுகிறது. ஜராசந்தனுக்கு அன்சன் என்றும் டிம்பகன் என்றும் அழைக்கப்பட்ட இரு ஆதரவாளர்கள் இருந்தனர். அவர்களை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது. அரசியலிலும் நீதி அறிவியலிலும் நன்கு தேர்ச்சி பெற்ற அவர்கள் ஆலோசனைகள் வழங்குவதில் புத்திசாலி மனிதர்களில் முதன்மையானவர்களாக இருந்தார்கள். இந்த அற்புதமான இருவரை பற்றி நான் முன்னமே சொல்லியிருக்கிறேன். அந்த இருவரும் ஜராசந்தனும் சேர்ந்து மூன்று உலகத்தை போல இருந்தனர். ஓ வீரமன்னா, இந்த காரணத்தாலேயே குக்குர, அந்தக மற்றும் விருஷ்ணி குலத்தவர் கொள்கை நோக்கங்களுடன் செயல்பட்டு அவனுடன் மோதுவது சரியல்ல என்று தீர்மானித்திருந்தனர். இத்துடன் சபா பர்வம் பகுதி 19 நிறைவடைகிறது.